தம்பி, எதனால ஒரு முடிவு எடுங்க. உங்களுக்கே இது நல்லா இருக்கா பாருங்க. ஏ நீ இப்படி இப்படி காட்டுறதெல்லாம் சரிதான். பெறவாடியில இருந்து இப்படிதான் காட்டிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நேரம் jallikattu நிப்பாட்ட முடியுமா தம்பி? கொஞ்சம் யோசிக்கியா.
அண்ணே மாட்டுக்கார உரிமையாளர்ண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பாங்கண்ணே.
மாட்டுக்காரர் மட்டும் கிடையாது, கூட வந்தவங்க எல்லாரும் தான் சேர்ந்து உதவி பண்ண. அவரு போய் ஒருத்தர் என்ன செய்வாரு?
சே அண்ணாச்சி, அண்ணே சேர்த்து அண்ணாச்சி, அண்ணாச்சி நீ வாட்டுக்கு பரிசு மாட்டு இருக்கு, நீ பரிசு வாங்கிட்டு போய்க்கிட்டு இருக்கிய, உன் நியாயமா இருக்கா? நீ தானே மேலே எத்தனை வானே மாடு மாடு நிக்குது, நீ போய்கிட்டே இருக்க. வானே அண்ணாச்சி வானே, மாடை ஏத்துனே, மற்ற மாடு அவுக்கணுமண்ணே. ஓகே ஓகே பண்ணுங்க. வீரர்களுக்கு மற்றும் அனைவருக்கும் குளிர்பானம் வழங்குகின்ற மதுரை காளிமார்க் நிறுவனத்திற்கு நன்றிகள்.
அங்க கயிறை போட்டு உள்ள இருந்து இழுக்கிறவங்க நறுக்குன்னு இழுத்தாதான். அவர் என்னமோ கயிறை பிடிச்ச மணிக்கு தான் இருக்காரு. கயிறை இழுத்தாதானப்பா மாடு போங்க. பின்னாடி தட்டுக்கியா.
சூப்பர், பிடிச்சு பாரு, வாங்கிக்க மாடு சூப்பர்.
அடுத்து
டே தம்பி பரிசு கொடுப்பா.
அண்ணா பஸ் ஸ்டாண்ட் இன்ஜினியர் சபாபதி மாடு. அண்ணா பஸ் ஸ்டாண்டு இன்ஜினியர் சபாபதி மாடு.
அடுத்தபடியாக அண்ணா பஸ் ஸ்டாண்டு சபாபதி மாடுப்பா. இந்த மாட்டுக்கு கொண்டு செல்வங்க அண்டா 1, கருப்பாயூரணி கார்த்திகா கஞ்சேஷன் வழங்கும் கிஃப்ட் பேக் 1, தெப்பக்குளம் நிப்பான் சேர் 1, பாப்பி தானி 1. விளையாண்ட தங்க காசு சூப்பர். தொட்டு பாரு. சிறப்பு தங்க காசு. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. தங்க காசு விடு. பாலமேடு அழகர்சாமி வழங்கும் தங்க காசு. வாழ்த்துக்கள். சரி ஏ தம்பி சேர கூட வேண்டாங்களா, சேர வாங்கிக்க.
அடுத்து வத்தரம் செல்வம் பிட்டர் மாடு வருது.
நிப்பான் சேரு. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக
வத்தரம் செல்வம் பிட்டர் மாடு.
ஆகா சூப்பர் மாடு, புடி மாடு. தம்பி விடியா வாண்டா வாங்கிக்க. 85 நம்பர் 85 அண்டா தலகாணி சேரு வாங்கிக்க.
அடுத்து உத்தங்குடி விசாகரன் மாடு. உத்தங்குடி விசாகரன் மாடு.
உத்தங்குடி விசாரணை மாடு. இந்த மாட்டுக்கு நீலமேகம் வழங்கும் அண்டா 1, எஸ்பி பேங்க் வழங்கும் கிஃப்ட் பேக் 1, கரூர் பாப்பி தானி 1, ஜம்ஜம் கிஃப்ட் பேக் 1.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு. சிறந்த காளையருக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, ஒதுங்காத.
சிறந்த காளையா சிறந்த காளையரா
சூப்பர் தங்க காசு மாட்டுக்கு தங்க காசு. உலகப்படி வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
ஒருத்தர் படி.
அடுத்து கோடாங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரவிய மாடு.
மாட்டு வாங்கிட்டு, மாட்டு வாங்கிட்டு போ, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ. தங்க காசு கிடையாது, தங்க காசு கிடையாது.
ஊராட்சி மன்ற தலைவர் திரவிய மாடு.
அண்டா மட்டும்தான் வாங்கிட்டு போ, அண்டா மட்டும்தான். வாய்ப்பு இல்ல. ஒரு அப்படி மாடு வெட்டி மாடு, மாடு புடி மாடு வாப்பா, மாடு புடி மாடு விடியா. 123 அங்க ஒரு 123 விடியா. இந்த அண்டா வாங்கிக்க.
100 113.
அடுத்து நெடுங்குளம் பூமாரி மாடு.
ஏய்
நெடுங்குளம் பூமாரி மாடு.
நெடுங்கோலம் பூமாரி மாடுப்பா. இந்த காலைக்கு மணி கோல்டு வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தானே 1, ஆரஞ்சு மில்ஸ் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1. ஒரு ஆள் அப்படி ஒரு ஆள் இங்க அப்படியே அப்படியே இங்க. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்தபடியாக
கடைசி 5 நிமிடங்கள். இந்த சுற்று நிறைவடைவதற்கு கடைசி 5 நிமிடங்கள் உள்ளன. மாடுபிடி வீரர்கள் மாடுகளை
ஆஹா ஆஹா மாடு வெற்றி.
சூப்பர்யா சூப்பர்யா.
அண்டா வாங்கிக்க, சேரு வாங்கிக்க, தென்னங்கண்டு வாங்கிக்க, அள்ளிக்க.
கடைசி 5 நிமிடங்கள். இந்த சுற்று நிறைவடைவதற்கு கடைசி 5 நிமிடங்கள் உள்ளன. அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருக்கும்படி கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகா சூப்பர். அமிர்தாபுரம் அண்டா 1, மலபார் தீப்பெட்டி வாங்க மிக்சி 1. ஏய் மாட்டுக்கார போடு, மாட்டுக்கார 100 கொடு. ஏ மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை. அடுத்தபடியாக பேர் சொல்லு. டோக்கன் வாங்க, டோக்கன் வாங்கி கொடு. வருகின்ற காலைக்கு ஐடிஸ் வழங்கும் அண்டா 1, தென்னங்கன்று 1, கரூர் பாப்பி வழங்கும் தலகாணி 1, நிப்பான் சேரு 1, மாட்டுத்தாவணி எஸ்விசி மாவன மாவு தீவம் கம்பெனி வழங்கும் புடிச்சு பாரு.
காலை பேர் சொல்லுங்கப்பா. காலை பேரை சொல்ல அனுப்புங்க. காலை பேரே சொல்ல மாட்டேங்க.
மாடு கட்டு போ. மாடை கட்டி போனு, தொட்டு போக கூடாது. கட்டிட்டு போ, தொட்டு போன பரிசு கிடையாது. மாட்டை எடுத்து விடு பரிசு. வருகின்ற மாடு, வருகின்ற மாடா? ஏய் போயிடுச்சா? ஏ உள்ள நிக்குதா? வருகின்ற மாடு வெளிச்சி நத்தம் மருதமலை பேரன் MSK மாயக்குருவி மாடு. ஒருவேளை சொன்ன பத்தலையா? எப்படி பேர் சொல்றது? இந்த மாட்டுக்கு மதுரை PS Gunasekara அண்ணா 1, பாப்பி தலானி 1, தென்னங்கண்டு 1, நிப்பான் சேரு 1, தங்கத்தாமரை வெள்ளி சீல்டு 1. புடிச்சுக்க, பரிசு அள்ளி சென்றிருக்க, இல்லாட்டி வெளி வழி விடு, மாடு போகட்டும். ஒரு வய மாடு பிடிக்க மாட்டா. எல்லா வயலும் தும்ப பிடிக்காம பேரிக்காடு தான் பிடிக்கிற, விளம்பரத்துக்கு வராத.
ஒரு கார் பரிசு.
அடுத்த மாடு வடக்கு விசேஷ மாடு. இந்த மாட்டுக்கு அருண் மோட்டார் வழங்கும் ஹெல்மெட் 1, பாப்பி வழங்கும் தலானி 1, அமீர்தா அண்டா 1. சூப்பர் சேரு கொடுப்பா, நிப்பான் சேரு, தென்னங்கண்டு கொடுப்பா. மாட்டுக்காரு இங்கிட்டு வானே, இங்கிட்டு வானே. அடுத்த மாடு வருகின்ற மாடு பொந்துமட்டி ஒய்யம்மாள் மாடுப்பா. ஒரு ஆள் இப்படி சூப்பர். இந்த மாடு தங்க காசு,
ஏன்னா தம்பி, மாடு பிடிக்க வந்தீங்களா வழி விட வந்தீங்களா?
இந்த மாடு தங்க காசு வாங்கிக்க. அண்டா 1, சேரு வாங்கிக்க, சேரு வாங்கிக்க.
இந்த வீரர்கள் மாடை பிடிக்க வரணும். மாடு வரும்போது வழி விட்டா ஒருத்தர் பிடிங்கன்னா அத்தனை பேர் பிடிச்சா வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, இந்த மாடு Dindigul Sushilkant மாடுப்பா. ஒரு ஆள் படி சம் பண்ணு, விட்டா விடு, விட்டா பிடிக்க, விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டா குத்து. ஏ வாழை பிடி. ஏ 169 வாழை பிடிக்க கூடாது, வெளியே ஏறி பாத்துக்க. விட்டு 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 மாடு பிடி, மாடு விட்டு விட்டு. ஏய் அந்த மாட்டுக்கு தம்பிக்கு, நீ இந்த மாட்டுக்கு சேப்பு துண்டு, சேப்பு துண்டு. சாமி வா சாமி, முருகா முருகா வா முருகா வா முருகா. வருகின்ற மாடு மதுரை மாடு சத்திரப்பட்டி. இந்த மாட்டுக்கு
மாடு மாடு
மாடு பிடி மாடு 168 168 நல்ல மாடு. என்ன ஒரு பிரைஸ் அவருக்கு நினைவு பரிசு கொடுப்பா அண்டாவுக்கு. ஏதாச்சும் பிரைஸ் போயிட்டார் விடு. அடுத்தபடியா வர மாடு, அடுத்த மாடு குண்ணே. விருதுநகர் மாவட்டம் அய்யனாசர்பட்டி அங்கலாசிரியர் மாடு கோயில் மாடுப்பா. விருதுநகர் மாவட்டம் ஐயன் சால்வர்பட்டி அங்கல் மாடு ஐடிசி அண்டா 1, சம்சம் சேலை 1, பாப்பி தானி 1, எல்லாருக்கும் வாங்கிக்க. மாடு பிடி மாடு இல்ல, மாடு மாடு கட்டுப்போ. ஏ கரூர் மாடு பாத்துக்க. அடுத்த மாடு எதுனே
சால்ட் அண்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. பக்கத்துல இருந்தவங்க வாங்க.
வருகின்ற மாடு
யார் யா வாங்குறதுக்கு உனக்கு ஆளு? டக்குன்னு கொடுங்க தம்பி.
மதுரை ரஞ்சித்குமார் மாடுப்பா.
168 உனக்கு என்னையா?
வருகின்ற மாடு மதுரை ரஞ்சித்குமார் மாடு.
168 என்ன தம்பி?
இந்த காளைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தலானி 1, அக்னி டிஎம்கே வழங்கும் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1, தெப்பக்குளம் எஸ்விஎஸ் மாவு கம்பெனி வழங்கும் கிஃப்ட் பேக் 1, ஆரப்பாளையம் ஆரஞ்சு மொழிஸ் கிஃப்ட் பேக் 1, நிப்பான் சேர் 1. பிடிச்சிக்க, பரிசை வாங்கிக்க, இல்லாட்டி ஒதுங்கிக்க. மாட்டுக்கிற வாங்கிட்டு போட்டு. ஏ மாடத்தூடு என்ன ரொம்ப சுலோனே. ராமரு தனக்குமாரு பேரு தான் நல்லா இருக்கு, சுறுசுறுப்பு இல்ல. ஏ வெட்டி வெட்டி பரிசு போ அண்ணாச்சி, இங்கிட்டு பரிசு வாங்கிக்க, கவர் வாங்கிக்க, பரிசு கவர் உனக்கு. ஏய் நீ பரிசு வாங்கிட்டு போயா.
கால்நடை பராமரிப்புத்துறை கொஞ்சம் சீக்கிரம் மாடு அனுப்பி விடுங்க.
அடுத்தபடியா வரக்கூடிய மாடு மதுரை ரஞ்சித்குமார் முத்துமணி மாடு. சூப்பரு சூப்பரு, சிறப்பு சிறப்பான ஒரு தம்பி. மாடு புடி மாடு.
அருமையா வீரர் சூப்பர்யா.
அண்டா 1, உதய கேப்டன் 1, விவில் சேர் 1, எல்லாம் வாங்கிக்க.
128.
டேய் நம்பரை காட்டுறா. ஆகா ஆ ஆ ஓடு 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 ஓடு.
இந்தா இங்க வாங்கிக்க, இங்க விடு போ. ஏய் விட்டாச்சுல போ. ஏ டோக்கன். அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் தாமோதரன் சன்னா தாமோதரன் மாடுப்பா. அடுத்த மாடு பாலமேடு தாமோதரன் மாடு. இந்த மாடு வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் 1, ஒரு அண்டா 1, பாப்பி தானி 1, நிப்பான் சேரு 1, தென்னங்கண்டு 1, விளையாண்ட தங்க காசு உண்டு. வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
மறைந்த ஒன்றிய
பொங்கல் வாழ்த்து மாட்டுக்காரு. ஏ மாட்டுக்காரு, டேம் காது கேட்க உனக்கு.
மறைந்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் கென்னடி சார்பாக சோழந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் 1000 ரூபாய் பரிசு.
அப்படியே போ, அப்படியே போயிட்டாரு நீ. வாய்ப்பு இல்ல. ரெண்டு வருஷம் வாய்ப்பு இல்ல. உட்கார் வரணும்ல. வருகின்ற மாடு பாலமேடு வடக்கு தெரு முரளி மாடுப்பா. இந்த மாட்டுக்கு தங்க காசுப்பா. ஒரே அப்படிப்பா சூப்பரு தங்க காசு வாங்கி மாட்டுக்காரு. இந்தா அண்டா சேரு தங்க காசு.
எப்பா அந்த 1000 ரூபாய் கொடுப்பா, 1000 ரூபாய் வாங்கி கொடுங்க கமிட்டி கொடுத்து.
அடுத்த வருகின்ற மாடு பாலமேடு துணை சேர்மன் வடக்கு தெரு ராமராஜ் அவர்கள் மாடுப்பா. இந்த காளைக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் 1, வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் 1.
பிரபு
புடிச்சு பாரு, மாடு வெற்றி பெற்றுச்சு. சைக்கிள் வாங்கிக்க. டேய் தம்பி, அப்புறம் வாங்கிக்கணும், இல்லாட்டி போனேன்.
அடுத்த மறந்த ஒன்றிய செயலாளர் அண்ணன் கென்னடி சார்பாக 1000 ரூபாய் வாங்கிக்கோப்பா.
ஏன் அப்புறம் வாங்கிக்க சொல்லிட்டல. அடுத்த டோக்கன், அடுத்த டோக்கன். வருகின்ற காலை கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. இந்த அண்டா அந்த மாட்டுக்கு கூப்பிடு, சுத்து. பரிசு இல்ல. ஆக சூப்பர் கவர் வந்துச்சு. அண்டா உங்களுக்கு விடு. அது டோக்கன் வாங்கினேன் சொல்லிக்கிறேன். நீ மாடு வெளியேற சொல்லு. நீ மறுபடியும் பிடிச்சி சொல்றான். என்ன சாட்டா, என்ன சாட்டா? மாடு வெளியேற சொல்லு, பிடிப்பாங்க.
யாரு கயிறு அறுத்து விடுங்க. எது கயிறை பிடிச்சிருக்கீங்க
இந்த மாட்டை பிடிச்சா ஒரு தங்க காசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா.
எப்பா அந்த கயிறு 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 கொடு,
பிரபு?
கயிறு கயிறு.
எதுக்கு கயிறை போட்டிருக்காங்க?
ஏய் என்ன
கயிறை அவுத்து விடுங்க. என்ன செய்யறீங்க?
இல்ல இல்ல மாடு வெளியே கவர் அறுத்திருக்காங்க. மாடு நின்று. நீ கவரை விடு, விடு கவரா.
கவுரு அறுக்க,
தொப்பி 46 பாரு. மாடு பிடிச்ச இந்த மாடு பிடிச்ச தங்க காசு.
கவுரு அறுக்கலைன்னா பரிசு பண்ண முடியாது.
வெள்ளையம்பட்டி தலைவர் முத்தாக சூப்பரா சூப்பர்.
சூப்பரியா,
தங்க காசு வாங்கிக்க, பீரோ வாங்கிக்க, பீரோ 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 வாங்கிக்க, பீரோ
சூப்பரா சூப்பரா சூப்பரா, அருமையா அருமையா, அருமையான கலையா. ஏய் பாட்டுக்கு போட்டு விடுறா. ஏய் 1000 ரூபாய் போட்டு விடு.
ஏ மறந்த கன்னடி அண்ணன் சார்பாக 1000 ரூபா.
ஏ அந்த மாட்டுக்காரங்களுக்கு கொடு.
பீரோ பீரோ வாங்கிக்க. 10 ரூபாய் பால் பண்ணி வழங்க பீரோ. அடுத்த டோக்கனு ஏய் ஏன் கத்துற? வருதா மாடு? வருதா? வருதா? வந்துருச்சா? அண்டா தலவாணி நிப்பான் சேரு சூப்பரு சூப்பரு சிறப்பு ஒரு ஆள் புடி ஆடுறா சூப்பர். விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டுறாத மாடை புடிச்சுக்க.
கொஞ்ச நேரம் நின்னுங்கப்பா, மாட்டுக்கார உட்காந்து.
மாடு புடி மாடு பரிசு வாங்கிக்க. 180 ரூபா. அடுத்தபடியாக வருகின்ற காலை பெரும் சாமி மாடுப்பா. அடுத்த உசிலம்பட்டி மாடு சாமி மாடு. அண்ணா 12 வாங்கிக்க. கொடுத்துரு.
தம்பி பிடிக்கிறதுனா எல்லாரும் சேர்ந்து ஒரு மாடை பிடிக்கிறீங்க, பிடிக்கிறதுனா எல்லாரும் வழி விடுங்க.
அடுத்தபடியாக வருகின்ற மாடு
அப்படி இருக்கக்கூடாது. மாடை கரெக்டாக பிடிங்க, பரிசை வாங்க. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு இருக்கு, அதை மறந்துடாதீங்க.
வருகின்ற மாடு நத்தம் பிகேஎஸ் மருது குருஸ் மாடுப்பா. நத்தம் பிகேஎஸ் மருது குருஸ் மாடு.
சிறந்த காளைக்கு தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் பரிசு.
இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா ஒன்று. சென்னை மஞ்சப்பட்டி. ஆஹா மாடு புடி மாடு
சூப்பரா. 13.
113. வா வா பரிசு வாங்கிட்டு போ தம்பி, டக்குன்னு வாடா. அடுத்த மாடு
மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், சைக்கிள், நிறைய பரிசு அறிவிச்சிருக்காரு. இதை மாட்டுக்காரர்களுக்கா மாடுபிடி வீரர்களுக்கா?
புடிச்சு பாரு.
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி.
சரி தம்பிடா சூப்பர். பாரு தொட்டு பாரு வெட்டி.
அனைத்து மாடுகளும் வாடிக்கு வந்துட்டாலே அனைத்து மாடுகளுக்கும் வணிகவரித்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் ஒரு வேஷ்டி.
இந்த அண்டா வாங்கிக்க, ஏ அண்டா வாங்கிக்க, தானி வாங்கிக்க, சேரு தன்னங்கண்டு எல்லாம் கொடு. அள்ளிட்டு பரிசு அள்ளிட்டு போ, பரிசு அள்ளிட்டு போ. அடுத்தபடியாக வரக்கூடிய மாடு 183 வாங்கிட்டு போ. 182 100 வாங்கிட்டு போ. அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் புதூர்பாளையம் சிலம்பரசன் மாடு. புதூர்பாளையம் சிலம்பரசன் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா குண்டா தலானி இருக்கு, வாங்கிட்டு போ. இங்க என்ன என்ன? அடுத்த மாடு சங்கிலி கருப்பு சாமி மாடு சுந்தரசப்பட்டி. சங்கிலி கருப்பு மாடு சுந்தரசப்பட்டி. இந்த மாட்டுக்கு அமிர்தபுரம் அண்டா ஒன்று, சேர் ஒன்று. அண்டா கொடுத்தாச்சுல ஒண்ணு வைன. ஏ கொடுத்துருப்பா, ஏ செல்லுப்பா. ஒரு ஆள் புடி மாடு புடி மாடு விட்டுரு விட்டுரு. ஏ அந்த அது அந்த பொருளை கொடு சின்னதா. அடுத்தபடியாக வரக்கூடிய மாடு கொளிஞ்சிப்பட்டி சரண மாடு. கொளிஞ்சிப்பட்டி சரண மாடு. இந்த மாட்டிற்கு சின்ன பொருள் ஐடிசி வழங்க அண்டா ஒன்று, அமைச்சர் தங்ககாசு ஒன்று, அண்டா ஒன்று, பாப்பி தலைவர் ஒன்று, சேர் ஒன்று. ஒரு ஆள் படி தங்ககாசு வாங்கிக்க. எம்எல்ஏ வழங்கும் தங்ககாசு, வெங்கடேசன் வழங்கும் தங்ககாசு ஒன்று.
ஏ உள்ள விடு. ஏ தம்பி, ஏ பரிசு வேணாமா? என்ன ஓடிட்டே இருக்கிற ராஜா, பரிசு வாங்கிட்டு போடா. அடுத்தபடியாக திருப்புவனம் தனுஷ்குமார் மாடு. திருப்புவனம் தனுஷ்குமார் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, சென்னை வேலுப்பிளாண்டு டிராவல் பேக் 1, உதயம் கிஃப்ட் பேக் 1, பாப்பி தலானி 1. புடிச்சுக்க, விளையாண்டு தான் காசு தம்பி. ஓடியா 153 ஓடியா, வாழ்த்துக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு மதுரை வேலாயுத பூதி மாடுப்பா. மதுரை வேலாயுத பூ மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா தலவாணி பாப்பி இதை வாங்கிக்க, சேரு வாங்கிக்க, நிப்பான் சேரு. அடுத்த மாடு, அடுத்த ரெண்டு மாடு அப்பன் திருப்பதி மணிகண்டன் மாடுப்பா. மணிகண்டன் மாடு, அப்பன் திருப்பதி மணிகண்டன் மாடு. புடிச்சுக்க, ரோசாப்பு குலுங்குது. அண்டாவை வாங்கிக்க, அண்டா கிஃப்ட் தலவாணி சேர் வாங்கிட்டு போ.
தம்பி நீங்க வேசியை விட்டு வந்துட்டாரு பாரு அவரு மாட்டுக்காரு. வேட்டி பையெல்லாம் கீழே போட்டு ஓடியான்ட்ட.
அடுத்தபடி
எடுத்துட்டு போங்கப்பா, அந்த வேட்டி எடுத்துட்டு போங்கப்பா.
அடுத்த மாடு லிங்காவடி காமராஜர் மாடு.
இந்த கவர் எடுங்க முதல்ல.
லிங்காவடி காமராஜர் மாடு. சென்னை மஞ்சப்பட்டி பிராண்ட் கிஃப்ட் பேக் 1, பெஸ்ட் மணி கோல்டு 1, கிஃப்ட் 1, அண்டா 1, ஜம் ஜம் சேலை 1, எஸ்விசி மாவு கம்பெனி கிஃப்ட் பேக் 1, ஆர்ஜி கிஃப்ட் பேக் 1, தென்னங்கண்டு சேரு சர்ப்ரைஸ் சேரு. இந்த மாட்டுக்கு மாடு வெட்டி விட்டுருச்சு, மாடு வெட்டி பரிசு வாங்கிட்டு போ. அடுத்த மாடு உச்சம்பட்டி மகாலிங்க மாடு. அடுத்த மாடு உச்சம்பட்டி மகாலிங்க மாடு. இந்த மாட்டுக்கு மலைப்பாரத்தி இப்படி வழங்க அண்டா 1, பேக்கு 1, பாப்பி தலானி 1. புடிச்சுக்க, மாடு ஜெயிச்சிருச்சு. என்ன இங்க வாணே,
திலக்கு
சூப்பர் நாத்துக்கண்ணே. சரி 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 வாங்கிட்டு போனேன். அடுத்த மாடு பாலமேடு ராமர் சக்தி மாடு. திருச்சி சொர்ணபுரம் ஆனந்த மாடுப்பா. இந்த மாட்டுக்கு ஐடி அண்டா 1, அக்னி டிவி கிஃப்ட் பேக் 1, பாப்பி தலானி 1, நிப்ப சர்ப்ரைஸ் சேர் 1. பிடிச்சுப்பா, சூப்பர். இந்த மாதிரி பாப்பி தலானி, பாப்பி மெத்த விடு, பாப்பி மெத்த, பாப்பி மெத்த, பாப்பி பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கிக்க. அடுத்த மாடு பாலமேடு கிழக்கு தெரு ரகு மாடுப்பா. நிலையூர் மணிகனுக்கு இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி தங்க காசு 1, அண்டா 1, பாப்பி வழங்கும் தலானி 1, சைக்கிள் வேணா சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். இல்லாட்டி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த மெத்த தங்க காசு அண்டா தலகாணி 1000 1, பாப்பி தலானி 1. ஏய் நீங்க பிலிம் கடை வந்திருக்கீங்க, விளம்பரத்துக்கு வந்திருக்கீங்களா? ஒரு பயம் முடிக்க மாட்டேன், ஃபுல்லா பேரிக்காடுதே முடிச்சுக்கிட்டு இருக்க.
மாட்டை புடி. உள்ள 1000 இருக்கு, அண்டா இருக்கு, தலானி இருக்கு, விவி நேஷனல் சேர் இருக்கு. புடிச்சா தங்காசு விளாண்டா. ஆஹா, மாடு வெற்றி. அண்ணாச்சி மாடா எப்படி? ஏய்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.